வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் மலரடி பாதங்களை தொழுது ஐந்தில் அளவு முறை என்ற தலைப்பில் உணவில் அளவு முறை என்ற ஒரு பகுதியை சிந்திக்க இருக்கின்றோம். இந்த சிந்தனையில் இணைந்துள்ள அத்துணை அன்பர்களையும் வாழ்க வளமுடன் என வாழ்த்தி வணங்கி உணவில் அளவு முறை என்ற தலைப்பிலே நாம் ஆசானுடைய கருத்துக்களை கேட்போம். உணவில் அளவு முறை என்ற தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த உணவு ஏன் நமக்கு தேவை, உணவை ஏன் உட்கொள்கிறோம் என்ற ஒரு சிறிய கேள்வியை எழுப்பி பார்க்கும் பொழுது நம்முடைய உடல் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. உடல் இயக்கமாக மற்றும் மனம் இயக்கமாக. இந்த இயக்கத்திற்கு நம் உடலிலிருந்து ஆற்றல் செலவழிந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி செலவாகி கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு போகும் பொழுது, செலவு போகும் பொழுது ஆற்றல் தேவை என்பதை நம்முடைய உடல் பசி என்ற உணர்வின் மூலம் அறிவிக்கின்றது. ஆக அந்த உணர்வு தோன்றும் பொழுது உணவை உட்கொள்ள வேண்டும். உடலுக்கான ஆற்றல் உணவின் மூலமாக தேவை என்ற ஒரு அறிவிப்பை பெறுகிறோம். ஆகவே உணவு உட்கொள்கிறோம். இப்போ இதிலிருந்து நமக்கு என்ன அடிப்படையாக புரியுது அப்படின்னு சொன்னால், உணவு தேவை என்பதையே உடல்தான் அறிவிக்கிறது பசி என்ற உணர்வின் மூலம். ஆக உணவை எப்பொழுது உட்கொள்ள வேண்டும் என்ற ஒரு முறை எழும் பொழுது அதில் பிரதானமான முறையாக, முதன்மையான முறையாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது பசித்து புசி என்ற அந்த முதுமொழியை நினைவில் கொண்டு பசி வந்த பிறகு சாப்பிடுவது என்பதுதான் முதன்மையான முறையாக இருக்கும். இப்படி இந்த முறையில் வேறு என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் சிந்திக்கும் பொழுது நமக்கே சில கேள்விகள் வருது. பொதுவாக சாப்பிட்றத பொறுத்து சாப்பிட்ற விஷயங்களில் எப்படி சாப்பிடலாம், எதை சாப்பிட்லாம் அப்படின்ற கேள்விகள்லாம் நமக்கு தோணுது, நம்மளுடைய ஆரோக்கியத்தின் மேம்பாட்டை தக்க வைத்து கொள்வதற்காக. அப்போது எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிற கேள்விக்குள்ளே பசித்து புசி அப்படின்றது எப்படி முக்கியமோ அதே போல் இன்னொரு முதுமொழியை இங்கே எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, நொறுங்கி தின்றால் 100 வயது என்ற ஒரு முதுமொழி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நொறுங்கி தின்றால் அப்படின்றத ஒரு முறையாக கொண்டு வரலாம். ஆனால் நொறுங்கி தின்றால் என்பதிலையும் கேள்வி வருது, நிறைய சந்தேகங்களும் நமக்கு வருது. அப்போ நொறுங்கி எப்படி சாப்பிட்றது, உணவை வந்து ஏதாவது வெளியே துகளாக்கி சாப்பிட்றதா அப்படின்ற கேள்வியும், சில விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா, வாயை மூடியே சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி சாப்பிடணுமா அப்படின்னு கேள்வி வருது. நம்மளுடைய ஜீரணம் செரிமானம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு உணவை கவனத்தில் கொண்டு சாப்பிடும் பொழுது, அதாவது அந்த உணவில் இருக்கக்கூடிய ருசியையெல்லாம் நம்ம கவனித்து சாப்பிடும் பொழுது நம்மளுடைய செரிமானம் என்பது மூக்கிலேயே நுகர்தல் ஆரம்பிக்குது, பார்த்தல் ஆரம்பிக்குது, 5 புலன்கள் ஆரம்பிக்குது. நமக்கு உணவை பரிமாறுவருடைய பேச்சு இருக்குல்ல, அது நம் செவிகளின் வழியாக போய் அது ஒரு உணர்வை நம்மளுடைய புலன்களுக்கு தொட்டு பார்க்கும்பொழுது மென்மையான உணவாக இருக்குது, சூடாக இருக்குது, இப்படி பல விஷயங்கள் நமக்கு புரியுதில்லை. இப்படி 5 புலன்களின் மூலமாகவே நம்மளுடைய செரிமானம் ஆரம்பிக்குது. இதில் நாம் கவனமாக இருக்கும் பொழுது நம் உடலில் சில ரசாயன மாற்றங்கள் அந்த செரிமானத்திற்கு தேவையானவை உருவாகுது. வாயில், வயிற்றில், கல்லீரலில், பித்தப்பையில், நம்மளுடைய கணையத்தில், சிறுங்குடலில், இப்படி இந்த உணவை செரிப்பதற்கான ரசாயனங்கள் உருவாகிறது. இப்படி உருவான இந்த ரசாயனங்களோடு இந்த உணவு சேரும் பொழுது இந்த ரசாயனங்கள் இந்த உணவை நொறுக்கி அதிலிருந்து ஆற்றலை உருவாக்குது. அப்போ இந்த நொறுங்குதல் என்பது உடலில் தானாக நடப்பது, வெளியிலிருந்து நாம் செய்கிறது இல்லை, நொறுக்கிறது இல்லை, இது நொறுங்குதல். ஆக எப்படி சாப்பிடணும்? நாம் சாப்பிடக்கூடிய உணவு நன்கு நொறுங்கி ஆற்றலாக மாறக்கூடிய அளவிற்கு அந்த சாப்பிடும் உணவின் மேல் நாம் கவனம் கொண்டு அதில் இருக்கக்கூடிய சுவைகளை, அதில் இருக்கக்கூடிய ருசியை நாம் கவனித்து சாப்பிடணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே போல் காலை வேளை மற்றும் இரவு வேளை உணவுகள் எப்படி சாப்பிடணும் அப்படின்னும் பொழுது, காலையில் நாம் ஒரு 6-7 மணி நேரம் வயிற்று செரிமான மண்டலத்திற்கு ஓய்வு கொடுத்துட்டு எந்திரிச்சிருக்கிறோம். அதே போல் தூக்கத்தின் மூலமாக நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ஆற்றல் சேமிப்பு நடந்த பிறகு தான் நம்ம எந்திரிக்கவே செய்கிறோம். ஆக இந்த இரண்டு விஷயங்கள் கவனத்தில் கொண்டு பார்த்தோம்னா, காலையில் நம்ம வயிற்றுக்கு மென்மையான எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை கொடுத்தால் போதுமானது. ஒரு ஃபுல் கட்டு கட்டணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல், முழுமையான உணவாக இல்லாமல் லேசான உணவு, எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை காலை வேளையில் கொடுக்கலாம். அதே போல் ராத்திரியில் இரவு வேளை உணவுகளை நம்ம கவனத்தில் கொள்ளும் பொழுது ஓய்வெடுக்க போது உடம்பு ஓய்வை நோக்கி போகுது, தூங்க போகிறோம். அப்போ தூக்கம் முழுமையான ஒரு நல்ல தரமான தூக்கமாக இருக்கணும்னா வயிற்றில் உணவு இல்லாமல் இருக்கணும். சாப்பிட்ட உணவு எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவாக, செரிமானத்திற்கு அங்கே வேலை இல்லாமல் தூக்கம்தான் அப்படின்ற ப்ரையாரிட்டியில் உடம்பு போகக்கூடிய நிலையில் இருக்கணும். அப்படின்னும் பொழுது இரவு உணவு உங்களை கொஞ்சம் எளிமையாக எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவாக இருக்கணும் அப்படின்றத கவனத்தில் கொண்டு பகல் பொழுது உணவுகளை ஒரு முழுமையான கம்ப்ளீட் நமக்கு தேவையான நமக்கு பிடித்த அத்தனை வகையான உணவுகளையும் சேர்த்து உண்ணக்கூடிய உணவாக நம்ம வச்சுக்கிறதும் எப்படி சாப்பிடுவது அப்படின்ற அந்த முறையில் நம்ம வச்சுக்கலாம்.
எதை சாப்பிடுவது அப்படின்றதையும் இந்த உணவில் முறை அப்படின்றதுல இன்னொரு கேள்வியாக, துணை கேள்வியாக பார்க்கும் பொழுது எதையெல்லாம் சாப்பிடலாம், எதையெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு ஒரு கேள்வியை பார்த்துக்கங்களேன். நம்ம உடம்புல ஏதோ ஒரு சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவர்கிட்ட போனோம்னா சில விட்டமின்ஸ், கால்சியம் அந்த மாதிரியான மாத்திரைகளை எல்லாம் அவங்க பரிந்துரைக்கிறாங்க இல்லையா? இப்போது இதை சாப்பிட்றோம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் தான் நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்பு ஏற்றுக்குதுன்னு நம்ம நம்புகிறோம், அப்படி சாப்பிட்றோம். இந்த விட்டமின்ஸு, கால்சியம்ஸ் எல்லாம் ஈஸியாக எளிமையாக மாத்திரை ஃபார்மில் வருது. அப்போ அதே மாதிரி நம்ம கார்போஹைட்ரேட்ஸையும் ப்ரோட்டீன்ஸையும் கூட மாத்திரையாக சாப்பிட்டுட்டு சீக்கிரம் அப்படியே முழுங்கிட்டு அப்படியே போயிடலாம் இல்லையா? எதுக்கு அதுக்கு சமைக்கிறது, தேடி போய் வாங்குறது, இது மாதிரி ஒரு பெரிய இதுக்காக நம்மளுடைய நேரம், மெனக்கடல் அப்படிலாம் செலவு பண்ணுறது, அப்படி நம்ம செய்ய முடியுமானா முடியாது கண்டிப்பாக. இதை உடல் ஏற்றுக்கொள்ளுமானா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளாது. அப்போ எதை சாப்பிடுவதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ இதையெல்லாம் சாப்பிட முடியாது, இதெல்லாம் சப்ஸ்டிடியூட் தான் பண்ண முடியும். அப்போ உணவை தான் சாப்பிட முடியும். அப்போ உணவாக இருக்கக்கூடிய இந்த உயிர் சத்துக்கள் நிரம்பி இருக்கக்கூடிய விஷயங்களை தான் சாப்பிட முடியும். அப்போ உயிர் சத்துக்கள் நிரம்பி இருக்கக்கூடிய உணவு அப்படின்னு நம்ம தேடும் பொழுது, பார்க்கும் பொழுது மிக அதிகமாக உயிர் சத்து நிரம்பிய பழங்களும் காய்கறிகளும் கீரை வகைகளும் தானியங்களும் அரிசி அந்த மாதிரியான விஷயங்களும் நமக்கு வந்துட்டே இருக்குது. இதில் மிக அதிக உயிர் சக்தி கொண்ட உணவு, நேரடியாக ஆற்றலாக மாறக்கூடிய உணவில் பிரதானமாக பழம் இருக்குது, பச்சை காய்கறிகள் இருக்குது. மேலும் இவற்றில் ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களை சமைத்து சமநிலைப்படுத்தி சாப்பிடக்கூடிய அளவுலையும் சில காய்கறிகள்லாம் இருக்குது. ஆக இவற்றை சமநிலைப்படுத்தி சமைத்தல் மூலமாக உட்கொள்ளலாம் அப்படின்ற இடத்துல நாம் எதை சாப்பிடுவதுன்னும் போது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய உயிர் சக்தி நிரம்பி இருக்கக்கூடிய நல்ல தரமான நம்மை சுற்றி கிடைக்கக்கூடிய எளிதில் கிடைக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடலாம் என்பதையும் நாம் முறையில் கொண்டு வரலாம். அளவு அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கும்போது அளவை நாம் பொதுமைப்படுத்த முடியாது. இந்த அளவு தனித்துவமானது, ஒவ்வொருவருக்கும் மாறுபடக்கூடியது. காலத்திற்கு ஏற்பவும் சூழலிற்கு ஏற்பவும் மனநிலைக்கு ஏற்பவும் இந்த உணவின் அளவு மாறும். அப்போ இந்த அளவை நம்ம பொதுமைப்படுத்த வேண்டாம். நமக்கு அந்த நேரத்துக்கு எவ்வளவு ஆற்றல் தேவையோ அந்த அளவுக்கு ஆன பசி இருக்கும். அந்த அளவுக்கான பசி எப்படி நம்ம கவனிக்கலாம்னா, சாப்பிடும்பொழுது கவனத்தில் இருந்தோம்னா நமக்கு ஒரு நிறைவான ஒரு உணர்வு தோன்றும். அந்த நிறைவு வந்து விட்டன, வயிறு நிறைந்து விட்ட ஒரு உணர்வு வந்த உடனே உணவு சாப்பிடுவதை நிறுத்தி விட வேண்டும். இதுதான் சரியான அளவாக இருக்கும். இதில் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்ற அந்த பழமொழியை நம்ம நினைவுக்கு கொண்டுட்டா, எதற்காக உணவு சாப்பிட்றோம்? ஆற்றல் தேவைக்காக, உடல் தேவைக்காக, அதற்காக தான் உணவு சாப்பிட்றோம் அப்படின்றத நம்ம மனசில் கொள்ளும் பொழுது இந்த அளவில் நம்ம கவனமாக இருந்துடணும். இந்த நிறைவான உணர்வு தோன்றின உடனே சாப்பிட்றத நிறுத்திட்டுறது தான் மிகச்சரியான அளவாக இருக்கும். அப்போ அந்த அளவை மீறி நம்ம சாப்பிட்டோம்னா உணவால் கிடைக்க வேண்டிய ஆற்றல் தேக்கமுற்று அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு இல்லையா? இதுவே நஞ்சாக நமக்கு கழிவுப் பொருளாக மாற்றி அஜீரண தொந்தரவுகள், மலச்சிக்கல்கள் என்று பல பல அடுத்தடுத்த நிலைக்கான தொந்தரவுகளாக மாறிடும். அப்போது இந்த அளவை நாம் கவனிக்கணும். வயிறு நிறைந்து விட்ட உணர்வு வந்த உடனேயே சாப்பிட வேணும். சுவாமிஜி சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் மிகையாக இருக்கக்கூடாது, முரண்பாடாக இருக்கக்கூடாது, அலட்சியம் இருக்கக்கூடாது அப்படின்ற வகையில். அப்போது எப்படி வந்து பசி இல்லாமல் சாப்பிட்றதும், பசி இருக்கும் பொழுது சாப்பிடாமல் இருப்பதும் உணவை அலட்சியப்படுத்தக்கூட ஒரு நிலை அப்படின்றதுல வருவது போல, தேவைக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, பசியே இல்லாமல் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் அலட்சியம் அப்படின்ற இடத்துல தான் வருது. முரண்பாடான உணவுகள், உணவுக்குள்ளேயே முரண்பாடுகள் கூட இருக்குது. சில உணவுகளோடு சிலது சேர்க்கவே கூடாது. அதுவும் அதுவும் சேரும் பொழுது அது செரிமானத்தில் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் இருக்குது. இதெல்லாம் முரண்பாடான உணவுகள். இதில் ரொம்ப குழப்பிக்காமல் நம்மளுடைய பாரம்பரியமான உணவு முறைகளில் பார்த்தோம்னாலே சரியான காம்பினேஷன் எடுத்து வச்சுருப்பாங்க. ஒரு சாம்பாருக்கு ஒரு வறுவலோ ஒரு காய்கறிகளோ அப்படி ஒரு புரதம் நிறைந்த உணவாக இருக்கும் பொழுது அதற்கான காய்கறிகள் இல்லை, அது இல்லாமல் நம்ம ஒரு அல்கலைன் ஃபுட்டு, ஒரு காரக்குழம்பு அது மாதிரி இருக்கிறதுக்கு அதற்கான காய்கறிகள், அதனால் கூட்டு சேர்த்து சாப்பிட வேண்டிய அதனுடைய காம்பினேஷனுக்காக இருக்கக்கூடிய உணவுகள், இதையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இதை கடைப்பிடித்தாலே நம்ம வந்து முரண்பாடை பற்றி நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டாம். அப்போது நம்ம இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு ஒரு அளவுலேயும் முறையிலேயும் பசித்து சாப்பிட்ற, தேவைக்கு சாப்பிட்ற, தேவைக்கு அதிகமாக எதையும் கொண்டு போகிறதில்லை. அதே மாதிரி பசி இருக்கும் பொழுது அலட்சியப்படுத்தாமல் சாப்பிடாமல் இருக்கிறது இல்லை அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் கொண்டு நம்ம சாப்பிட்ற முறையில் இருக்கும் பொழுது உடலுக்கு தேவையான அந்த ஆற்றல் சரியாக கிடைக்கும். நம்மளுடைய உடல் நலம் பாதுகாக்கப்படும், ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் இது ஒரு இனிமையை கொடுக்கும். இந்த இனிமை வெற்றியையும் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் கொடுக்கும். ஆக மிக எளிமையாக நாம் கடைபிடிக்க வேண்டிய இந்த முறை, இந்த அளவு, இதை கவனத்தில் கொண்டு நாம் உணவில் அளவு முறையை கடைபிடித்தாலே இது வாழ்வில் ஒரு முழுமையை நமக்கு தரும் என்று கூறி, இதில் இணைந்துள்ள அத்தனை அன்பர்களுக்கும் அவர்களின் அன்பு குடும்பமும் வாழ்வில் அனைத்து துறையிலும் வெற்றியும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் பெற்று வாழ வேண்டும் என வாழ்த்தி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIya AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.